கூடிய அருவியில் குளிச்சுட்டு அங்கே சுருளி வேலப்பர் திருக்கோயிலை பார்க்குறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல்லாக இப்போது சுருளி வேலப்பர் போகக்கூடிய வழிகளில் வரக்கூடிய இடங்கள் தான். அங்கே ஒரு அம்மன் கோயிலும் இருந்தது. ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். அதனுடைய கோயில் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அது மேலே ஏறி போகக்கூடிய இடங்களில் வருது. அதையும் தாண்டி அந்த ஒரு ரம்மியமான சூழ்நிலையில் ஒரு குளிரான ஒரு பிரதேசத்தில் ஒரு 19-20 டிகிரி டெம்பரேச்சரில் ஒரு சுருளி தீர்த்தம் போகக்கூடிய அந்த சின்ன ஒரு ஃபால்ஸை வந்து ஒரு வீடியோவாக பதிவிடுறப்போ அந்த சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறு போகக்கூடிய ஒரு சவுண்டு ஒரு அமைதியான ஒரு இடத்துல அமைதியான காட்டில் சலசலப்பாக போகக்கூடிய இடம் வந்து நம்ம அப்படியே தெய்வத்து பக்கத்தில் உட்கார்ற மாதிரியும் நம்மளுக்கு எல்லாத்தையும் மறந்து இயற்கையோட ஒன்றி போய் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கறதுனால மன அமைதி ரொம்ப கிடைக்குது. நீங்கள் அங்கே காலை வச்ச உடனே உங்களுக்கு அதை நம்மளை வந்து வேறு இடத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுது ஆன்மீகத்தோட. அங்கே வந்து அகத்தியர் உண்டான தவம் புரிஞ்ச இடத்தையும் பார்க்க முடிஞ்சது. அப்புறம் நிறைய பேர் அங்கே வந்து ஒரு சேவா சங்கம் வச்சு அன்னதானம் பண்ணிகிட்ருக்காங்க. இமயகிரி சித்தர் இருந்த தவம் புரிஞ்ச இடத்தையும் பார்த்தோம். குபேர ஆஞ்சநேயர் இருந்த உடைய குகையும் பார்த்தோம். ஆஞ்சநேயர் ஜெயந்தி அப்போ அதை பார்க்குறதப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் சிவனுடைய ஒரு தவம் இருந்த ஒரு இடத்த, மிகவும் சக்தி வாய்ந்த சிவன் கோயில் அங்கே குகையில் இருக்குது. அந்த குகையில் கொஞ்சம் நேரம் இருந்து தவம் இருந்து அந்த ஃபோட்டோ எடுத்தால் நிறைய பேருக்கு வராதுன்னே சொன்னாங்க. இருந்தாலும் அதை நாங்கள் எடுத்தப்போ எனக்கு வந்து ரொம்ப அருள் கிடைச்சதுனால கேமராவில் நல்லா பதிவாகி வழக்கத்தை விட அங்கே இருள் சூழ்ந்த இடத்துல சிவலிங்கம் மட்டும் ஒளிர்றதை என்னால் பார்க்க முடியுது. இது மிகவும் அற்புதமான காட்சி. இது யாருக்கும் கிடைக்குமான்றது தெரியல. தெய்வத்து மேலே பாரத்தை போட்டு நான் அப்படியே எடுக்கிறப்போ பார்த்தீங்கன்னா இந்த இருட்லேயும் அது மட்டும் ஒரு பயங்கரமாக அந்த லிங்கம் ஒளிர்றது வந்து ஆன்மீகத்துடைய உச்சக்கட்டம், தெய்வத்தினுடைய அருள் நமக்கு இருக்கிறதுன்றதை இது வந்து தெளிவுபடுத்துச்சு. அங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு நான் வந்து தவம் இருந்துட்டு ஓம் நம சிவாயான்னு சொல்லிட்டு ஒரு லிங்கத்தை பார்த்துட்டு அப்புறம் 8 திக்கத்தும் குறிக்கக்கூடிய ஒரு ஆன்மீக ஸ்தலமாக 8 லிங்கம் இருந்தது. இதுக்கு நிறைய ஐதீகம் இருக்குது. இதை பற்றி நான் பேசக்கூடிய அளவுக்கு தகுதியானவனா அப்படின்னா அதுக்குண்டான இதை நான் ஒத்துக்க முடியாது. ஏன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு ஆன்மீகத்தில் ரொம்ப அனுபவம் இருக்கும் பேசுனா அது நேயர்களுக்கு ஒரு நிறைய ஒரு தகவலாக இருக்கும். நம்ம சும்மா தெரிஞ்சிட்டு பேசக்கூடாதுன்றதுனால அதை பற்றி நாங்கள் பெருசாக பேசலை. நீங்கள் இப்போ பார்க்குறது தான் இந்த குகை. இந்த வெளியிலேருந்து நம்ம பார்க்குறோம். இங்கே வந்து மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரருடைய ஒரு குகை இருக்குது. அந்த தெய்வத்துடைய அருள் இருக்குது. அங்கே வந்து பார்த்துட்டு அதனுடைய ஃபோட்டோஸ் எடுத்து நம்ம நேயர்களுக்கு இப்போ பதிவிட்டுருக்கேன். அப்புறமா அங்கே இருக்கக்கூடிய ரம்மியமான சூழ்நிலையை வந்து ஒரு பதிவிட்டு.